அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
நம்ம வந்து தாய் தாய்க்கு தலைப்புல அது பேசணும்.
மைக்கை வச்சுக்கம்மா. ஏம்மா இந்த மாதிரி வச்சீங்கன்னா எப்படிப்பா கை மறந்துடுவாங்க? அதுக்கு தான் அந்த மைக் குத்திடணும். ஆ சொல்லுமா.
இப்போ அந்த தாய்க்கு தலைப்புள்ளையும் கடைசி புள்ளைன்னு பேசின முடிச்சோம் இல்லைங்களா?
அதான் சொன்னேன்னாம்மா.
அதுல வந்து அந்த மண்டை ஓடுலேருந்து மைய எடுப்பாங்க அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்,
அப்போ அது வந்து அந்த பில்லி சூனியத்துக்கு எடுக்கிறது அது உண்மையா சாமி?
ஆ உண்மைதாம்மா, உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
ஆ, அந்த சூனியம் இருக்கு. அப்போ நெகட்டிவ்ன்றது பண்றவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆ அது நடந்துதான் இருக்கும்.
அதை எப்படி சாமி நம்ம தீர்க்க முடியும்?
நீ ஏன் பயப்படுறதுக்கு? அவன் பண்ணுறான்னு சொல்லு.
இல்லை, அந்த மண்டை ஓட்டுலேருந்து அந்த மைய எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த சுடுகாடுன்னும் போதே ஒரு பயம் வந்துடுது இல்லைங்களா?
அந்த பயம்தான் வந்தால் தான் பிடிச்சிப்பான் அவன் தான். அதுக்கு தான் அவன் பண்ணுறது.
ஆ
அந்த பயம் இல்லாதவனுக்கு எதுவுமே பண்ண முடியாது.
ஆ
என்கிட்ட கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தர் வந்தார், அம்புஜம் அம்புஜம்னு வருவார்.
ம்
அவர் கூட ஒரு நண்பர் வந்தார். அவர் சொன்னார்னா சொல்லு, தப்புவே தப்பாதான்.
ம்
அவர் இங்கே முதல் வாட்டி வர்றாரு. வந்த உடனே பாட்டுக்கிட்டலாம் பாடினார். சரி நான் கம்மன்னு இந்த பாடட்டோன்ட்டு. சரி பாட்டு பாடினார். பாடின பாட்டு கொஞ்சம் விளக்கம் சொல்லு பண்ணா, விளக்கெல்லாம் தெரியாது சாமி, பாட்டு பாடுவோம். இது பஜனை பா ரோட்டில் போகிற பிச்சைக்காரன் கூட பாடின போடுறான். காசிக்கு போனாலும் அகப்பே கரமந்தீராதே அகப்பேன்னு ஒரு சோத்துக்கு. அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. உனக்கு நாலு பாட்டு தெரிஞ்சால் கூட நாலு பாட்டு தெரிஞ்ச பாட்டுக்கு இந்த மக்களுக்கு விளக்கம் சொல்லணும், அதுதான் உண்மை. நீ நானூறு பாட்டுக்கு சொல்ல வேணாம், நாலு பாட்டுக்கான சொல்லு. அப்படிப்பட்டவர் அவர். அவர் வந்து சொன்னார், எங்கள் கிறிஸ்டியனும் முஸ்லீமும் உங்கள் மேலே கண்ணு போட்டு வச்சுக்கிறாங்கன்னா. நான் சொன்னேன், போடட்டுமா, நல்லது தானே எனக்கு. முஸ்லீமும் கிறிஸ்டினும் வந்தால் எனக்கு நல்லது தானே, எல்லா ஜாதிக்காரன் எல்லா மதத்துக்காரங்கிறான்னு சந்தோஷம் தானே.
ம் ம்
இல்லை இல்லை அப்படி இல்லை சாமி, உங்களுக்கு கெடுதல் பண்ண பண்ணுறோம் பண்ணிட்டு போயான்னு.
ம்
ஆனால் அவர் சொல்லிட்டு போகிறப்பட்ட எங்கள் கூட்டமே ஜாஸ்தியாகுது. ஏன் சொன்னால் இந்த மாதிரி சொல்லால பயமுறுத்தி மனுஷனை அடக்கி வச்சுக்கின்னு வாழறது அதிகம்.
ம்
அந்த சொல்லுக்கு நீ பயப்படக்கூடாது. ஏன்னா கடவுளை விட உலகத்துல பெருசு எதுவும் கிடையாது.
நான் கடவுளை நம்புறோம், உன்னை நம்புறவங்கள போடா, உன் மந்திரம் தந்திரம் உன்னோட கிட்ட போடான்னு சொல்லு, ஒரு பலிப்பும் பலிக்காது.
ம்.
சரி, மந்திரம் பண்றாரு தந்திரம் பண்றாரு, எனக்கு கூட முதலமைச்சர் ஆகணும்னு ஆசை இருக்குது, எனக்கு மந்திரம் பண்ணி இருக்கிற முதலமைச்சரை தள்ளிட்டு என்ன உட்கார வைக்கட்டுமே, முடியுமா?
ஆ. ம். முடியாது.
இதெல்லாம் எவன் ஒருத்தன் அதை கண்டு பயப்படுறானோ அவனை அது பிடிச்சிக்கும். அதை கண்டு பயப்படான், பில்லி இருக்கட்டும் சூனியம் இருக்கட்டும் எதனா இருந்துட்டு போட்டுமே, நமக்கு என்ன போச்சு அதை பத்தி?
ம்.
அதனால எதையும் கண்டு பயப்படக்கூடாது. இது யார் பயப்படுவான்? கடவுள் மேல நம்பிக்கை இல்லாதவன் பயப்படுவான்.
ம்.
அதான் அவனை பாதிக்கும். அந்த பயம்தான் அவனை பாதிக்கும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன்,
ம்.
ஜிஹெச்சில் ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்தில் எல்லா டாக்டர்ஸ் பசங்க, எல்லா மாணவ பசங்க, அவனுங்களுக்குள்ள ஒரு போட்டி வந்துடுச்சு.
ம்.
இப்போ நைட்டு பன்னெண்டு மணிக்கு யார் சுடுகாட்டுக்கு போய் வர்றது, சாவுகடனுக்கு போய் வர்றது, ஒரு பத்து பதினஞ்சு பசங்க சேர்ந்துக்கணும் இந்த போட்டி.
ம்.
அதில் ஒரு பையன் சொல்கிறான், நான் போயிட்டு வருவேன் அப்படின்னா. சரி, நீ போயிட்டு வருவேன்றதுக்கு என்ன சாட்சி இருக்குது? ஏன்னா நான் போக மாட்டேன், நீ போய் வந்தன்றதுக்கு ஒரு அடையாளம் ஒன்றும் இல்லை.
ம்.
அப்போ நீ என்ன பண்ண, ஒவ்வொரு சாவுனுடைய வாயிலையும் ஒவ்வொரு ஒரு சாக்லேட் வச்சுட்டு வரணும்.
ம்.
சரின்னு இவன் போய் என்ன பண்ணா, ஒவ்வொரு சாவுனுடைய பாடியிலையும் ஒரு ஒரு சாக்லேட் வச்சுன்னே வரான். ஒரு பாடி கேட்குது, இன்னொன்று கூட இருந்துச்சு. இது ரயிலில் நடந்த விஷயமா, மாணவர்களுக்குள்ள நடந்த விஷயம்.
ம்.
இன்னொன்று குடுஞ்சு பாரு, வந்தால் மறுநாள் செத்து போயிட்டான். ஆனால் அந்த குடுன்னு கேட்ட பாடி ஆட்டமா அந்த டாக்டர் பையில ஒரு பையன் போன மாதிரி பத்துங்கிறான் அங்கே போய், அவன் சாவல. இது என்ன, இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? அவன் தைரியமாக இருந்தால் ஒன்றும் பண்ணல, இவன் பயம்தான் செத்து போயிட்டான்.
ம்.
அப்போ மனுஷனை கொல்றது எதுன்னா மனுஷனுக்கு பயமே வினையா போயிடும்.
ம்.
அதனால அந்த பயம் வரக்கூடாது. கடவுள் இருக்கிறான், அதை விட பெருசு இந்த உலகத்துல எதுவும் இல்லை. எவனும் என்ன ஒன்றும் பண்ண முடியாதுன்ற தைரியத்தோட வானீங்கன்னா எந்த மந்திர தந்திரமும் உங்களை ஒன்றும் பாதிக்காது. ஆனா ஐயோ அவன் என்ன பண்ணுவானா, இவன் என்ன பண்ணுவானா, இவன் சொன்னா பழிச்சிடுமா, அவன் சொன்னா பழிச்சிடுமான்னா கடவுள் மேல நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தமா? சொல்லுமா.
இப்போ பெண் பிள்ளைகள் பெற்ற தகப்பன்மார்களுக்கு நீங்க கூறுவது அறிவுரை என்ன சாமி?
நல்லா வளர்க்கணும், ஒழுக்கமா வளர்க்கணும். பெண் பிள்ளைகளை கண்டபடி கண்காணிக்கணும்.
ஆ.
என் புள்ள தவறே பண்ணாதுங்கன்னு விட்டு வைக்க கூடாது. விட்டு வச்சா தப்பு பண்ணிட்டு வரும்போது, தப்பு பண்ணும்போது சொன்னா என் புள்ள பண்ணாதுன்னு, பண்ணிட்ட பிறகு ஏயா நீங்க சொன்னா கேட்கலன்னு என்ன பண்றதுங்க, நடந்து போச்சுங்க.
ஆ. ஆ.
இந்த மாதிரி நொண்டி சமாதானம் வச்சுக்க கூடாது. கட்டுப்பாடோட வளர்க்கணும்.
ஆ.
ஆனா அன்பு இருக்கணும். அன்பை வந்து அதுங்க மேல காட்டிடக்கூடாது. காட்டினா அது கெட்டு போயிடும் குழந்தைங்க.
ம்.
அன்பை உன் மனசுல வச்சுக்கணும். ஆனா கண்டிப்போட குழந்தைங்களை வளர்க்கணும். அப்படி வளர்த்தீங்கன்னா தாய் தகப்பன்னா ஒரு பயம் இருக்கணும். இல்லைங்க நாங்கள் சோசியலாக இருப்போங்க, அண்ணன் தம்பி மாதிரி இருப்போம்னா வேற மாதிரி போகும்போது விட்டுடணும்.
அதனால அப்படி இருக்கக்கூடாது. நீ தா அதுக்கு பையனுக்கு நான் ஐம்பது வயசானா கூட அப்பா அப்பனாவே இருக்கணும். தோளுக்கு மிஞ்சது தோழ எங்கெல்லாம் சொல்லக்கூடாது. தோழன் ஆச்சுன்னா அது உனக்கு வம்பு தான் ஆச்சுன்னு அர்த்தம். தோழனானா என்ன ஆகும்? உன்னை புழக்கம். அதனால புள்ளையாவே பார், தோழனாவும் தோழியாவும் பார்க்காது எப்பவுமே.
இப்ப இருக்கிற சமுதாயத்துல அப்படித்தானே சாமி சொல்றாங்க, ஃப்ரெண்டா இருங்க அப்படின்னு சொல்றாங்களே.
ஃப்ரெண்டா இருக்கிறதால தான் எது ஒன்றாலும் நடந்துன்னு இருக்குது. அப்போ ஃப்ரெண்டு போயிடுச்சுன்னு விட்டுடு. ஏக்க வருத்தப்படுற? வருத்தப்படக்கூடாது. நீ எப்போ எண்ணத்தை மாத்திக்கினியோ, இருக்க வேண்டியதை விட்டுட்டு இல்லாததுக்கு நீ போனியோ, அது செய்ய வேண்டியதை விட்டுட்டு எப்போ செய்யக்கூடாததை செய்தோ நீ அதை தாங்கணும்.
ம். ம்.
இல்லை தற்கொலை பண்ணிக்கணும். இதுதான் வழி. அது தகப்பனுங்க, நல்ல தகப்பனுங்களுக்கு நான் சொல்ற அறிவுரை அதம்மா. ஏன்னா நீ இவ்வளோ காலம் உன் மனைவி காலை பிடிச்சி என் மானம் மரியாதை எல்லாம் உன் காலையில் இருக்குதுன்னு மனைவி காலை பிடிச்சிட்டு உன் பொண்ணை கண்டபடியே விட்டுட்டு உன் குடும்பம் மானமே போச்சுன்னா அப்ப நீ வாழ்ந்தான்னா செத்தான்னா அப்போ உனக்கு ஒழுக்கமா வளர்க்குறது. என்னடா ஃப்ரெண்டு பக்கத்து வீட்டுக்கார போ பொண்ணு போய் ஏம்மா நீ ஃப்ரெண்டுமான்னு தோள் மேல கை போட, கையை ஓடிச்சிடுவாங்க. பொண்ணு பொண்ணாதான் இருக்கணும், புள்ள புள்ளையாதான் இருக்கணும், பொண்டாட்டி பொண்டையாதான் இருக்கணும், அப்பா அப்பனாதான் இருக்கணும். அதுல இருந்து மாறுபட்டீங்கன்னா குடும்பம் கண்ட்ரி கோலமாயிடும். அது குடும்பமா இருக்காது.
ம்.
சொல்லுமா.
இப்போ வந்து இப்போ எக்ஸாம்ல வந்து பொம்பளை பசங்க ஆம்பளை பசங்க எல்லாம் எழுதும்போது பொம்பளை பசங்க தான் நல்ல மார்க் வாங்குறாங்க.
ஆ ஆமா.
ஆனா வந்து வேலை வாய்ப்புன்னு வரும்போது ஆஹ், ஆண்களுக்கு தான் முதலிடம் கொடுக்குறாங்க.
ஆ சரி
இப்போ பெண்கள் வந்து ச முப்பத்தி மூணு சதவீதம் அதெல்லாம் சொல்றாங்க.
சரி.
ஆனா வந்து பெண்கள் வந்து இந்த தொழில்துறையில அவ்வளவா முன்னேற்றம் இல்லை.
இந்த இந்த சதவீதத்துக்கே எனக்கு பிடிக்கிறது கிடையாது. இந்த ஜாதிக்கு தனி சதவீதம், அந்த ஜாதிக்கு தனி சதவீதம், ஆணுக்கு தனி சதவீதம், பெண்ணுக்கு தனி சதவீதம்னு வச்சுக்கிறானே, அதனாலேயே சமூகம் கெட்டு போயிடும்.
ஆ.
சதவீதம்ன்றதை எடுத்துட்டு சமம்னு வச்சுக்கோ. திறமை யாருக்கு இருக்குதோ குடு, தப்பு இல்லை. இந்த சதவீதம் போது அறிவாளியெல்லாம் முட்டாளாயிடுவாங்க.
ம். பெண்கள் ஏன் சில துறைகள்ல எல்லாம் முன்னேறி வர முடியல சாமி?
வர முடியாதுமா. எல்லா பெண்களும் எல்லா வேலையும் செய்திட முடியாது. ஆண் செய்கிற வேலையெல்லாம் ஆணும் பெண்ணும் சமம்னு வாயில பேசலாம், நிஜத்தில் வர முடியாது.
ம். ம்.
ஆணு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு எங்கே வேணா போவான், நீ போயேன் பார்க்கல சமான்றிய, திரும்பி வீட்டுக்கு வர மாட்டேன்.
ம். ம்.
அதனால பெண்ணு பெண்ணாவே தான் இருக்கணும், ஆண் ஆணாவே இருக்கணும். ஆண் செய்கிற வேலையை பெண் செய்ய முடியாது, பெண் செய்கிற வேலையை ஆண் செய்ய முடியாது. இதுதான் சமூகம், இதுதான் இறைவன் அமைச்சது. ஆனா நீ என்ன பண்ற, இறைவனுடைய செயலிருந்து மாறுபட்டு வாழணும்னு நினைக்கும் போது விபரீதங்கள் வரதான் செய்யும்.
ம்.
சொல்லு.
பகல்ல பார்த்து பேசணும், ராத்திரி எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா?
ஆமா, பகல்ல பாத்தீங்கன்னா கண் தெரியும் யார் இருக்கிறாங்க இல்லைன்ட்டு, ராத்திரில இருட்டில் யார் பக்கத்துல இருக்கிறாங்கன்னு தெரியாது, அர்த்தம்னு போடுவான் செயின், இப்போ ஜாகிரதையா இருன்னு சொல்றதுக்கு அர்த்தமா அது?
அதுக்குனுடைய அர்த்தம் என்ன சாமி?
நம்ம இரவுல இரவுல தூங்கும்போது நம்ம ஆன்மா வெளி உலகுக்கு சென்று பல விஷயங்களை நம்முள் கொண்டு சேர்க்கும் என்கிறார்களே, அது உண்மையா சாமி?
ஆன்மா போய் சேராது.
ம்.
ஆன்மா வெளி உலகத்துக்கு போகிறது அது ஞானிக்கு, அஞ்ஞானிக்கு மனசு போகும்.
ஆ, அதுதான் கனவுன்ற சொல்றாங்களா?
ஆமா, ஞானிக்கு மட்டும்தான் மனம் இல்லாம மனம் போய் ஆன்மாவோட சேர்ந்து ஆன்மா வெளியே போய் சுத்தி வரும். இன்னைக்கு திங்கக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமைன்னு சொல்றியே, விஞ்ஞானம் வந்து இந்த உலகத்துல எவ்வளவு வருஷம் ஆச்சு? ஒரு ரெண்டாயிரம் வருஷம் இருக்குமா?
ம்.
இல்லை ஆயிரம் வருஷம் இருக்குமா? ஆனா இந்த ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்ன எத்தனை கிரகங்கள் இருக்குது, அந்த கோள்களினுடைய நிலை என்ன, அதனுடைய செயல்பாடுகள் என்ன, அது என்ன நிறம் அப்படின்னு திங்கள், செவ்வாய், புதன், வியாழன்னு எழுதி வச்சுட்டான். இது யாரு எழுதணும்? நீ நான் எழுத முடியும்? ஏன்னா உன் ஆன்மா என் ஆன்மாவும் தூங்க நேரத்துலேயே தூங்கி கிடக்கும் மூணு நாளைக்கு. மகான் வந்து மகானுடைய ஆன்மா போய் இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன போட்டான் செவ்வாய் கிரகத்தினுடைய போட்டோவை தந்தி பேப்பரில் சகப்பாக இருக்குதுன்னு.
ம்.
இவன் இப்போதான் கண்டுபிடிச்சான், பத்து வருஷத்துக்கு முன்னே தான். அவன் பல கோடி வருஷத்துக்கு முன்னே கண்டுபிடிச்சி வானசாஸ்திரம்னு எழுதி வச்சிட்டான்.
ஆமா சாமி.
அதனால மகானுக்குள்ள விஞ்ஞானமே வராது.
ம்.
விஞ்ஞானன்றது ஒரு கூட்டு சேர்ந்து செய்யறது, மகான் தனித்து செய்யறது.
ம்.
அவங்க சொன்னதுல எல்லாரும் பொய்யும் வராது. விஞ்ஞானத்துல ஆயிரம் பொய் வரும். ஏன் பொய் வரும்? விஞ்ஞானத்துல பொய் வராதான்னா வரும், நிச்சயமா வரும்.
ம்.
கொஞ்ச நாளுக்கு முன்னே உலகத்துக்கு ஒரு சூரியன், இப்போ ஒரு குடும்பம் இருக்குதுன்றான். அப்போ பொய் தானே அப்போ சொன்னது.
ஆமா.
சந்திரன் ஒரு சூரியன் சந்திரன், இப்போ சொன்னா நூறு சந்திரன் இருக்குதுன்றான்.
ம்.
அப்போ அந்த அப்போ சொன்னதே நம்ம நான் சொன்னோம், இப்போ சொல்றதே நம்புவான். ஏன்னா விஞ்ஞானம் கையளவு, மெஞ்ஞானம் கடல் அளவு. மெஞ்ஞானி வந்து உலகத்தையே சுத்திட்டு ஆயிரம் சூரியன் இருக்கிறான்றான், உன்னை இவனால கண்டுபிடிக்க முடியல.
ம். ம்.
விஞ்ஞானம் போய் மொத்தமா கண்டுபிடிக்கும் போது உலகம் இருக்காது. இதாம்மா நடைமுறை.
இந்த உலகத்தில் இறக்கும்போது எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லை என்கிற போது மண்ணுக்காக சண்டையிட்டு மாண்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அறிவுரை சாமி.
மேடை ஏறிக்கின்னு ஒவ்வொருத்தனும் பேசுறான், ஒவ்வொரு அரசியல்வாதியும் ஒவ்வொரு ஆன்மீகவாதியும். ஆண் பெண் இரண்டொழிய வேறு இல்லை.
ம்.
வரும்போது என்ன கொண்டு வந்தோம், போகும்போது என்ன கொண்டு போக போறோம். அவன் தான் பத்து லட்சம் கோடி ஊழல் பண்ணின்னு உட்காந்துக்கிறான். வாயில பேசுறது வேற, இயற்கையில வாழறது வேற.
ம். ம்.
இயற்கையில வாழறான் பாரு அவன் ஞானி, பேசி போட்டு செயற்கையில போறான் பாரு அவன் விஞ்ஞானி.
நான்.
பேசுறது யார் வேணாலும் பேசலாம், வாழ முடியாது.
ம்.
எல்லாரும் மேடையில பேசுறான், எல்லாம் ஆன்மீகவாதியிலிருந்து அரசியல்வாதி வரைக்கும். ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு வீடு வேணும், இல்லை கூட அவன் புள்ள இருந்தால் இன்னொரு வீடு வேணும். ஒரு அரசியலுக்கு ஐம்பது வீடு என்னத்துக்கு, பத்தாயிரம் ஏக்கர் என்னத்துக்கு? அவன் தான் சொன்னான், நான் வரும்பா, நான் ஒன்றும் வரல, இது மக்கள் எடுத்துக்கன்னு சொல்ல.
ம்.
இதெல்லாம் பேச நல்லா இருக்குமா? நடைமுறைக்கு வராதுமா? பொய்யான உலகம் இது.